பார்டர் கவாஸ்கர் ட்ரோஃபி சீரீஸில் வந்து ஒரு 4 டெஸ்ட் மேட்ச் நடக்கிறதுக்குள்ளேயே ஒரு 40,000 பிரேக் வந்த மாதிரி, அதுலேயும் இந்த கேபா டெஸ்ட் மேட்ச்சில் மழை வந்து நிறைய பிரேக் விட்டதுனால நம்மளுக்கு 3வது டெஸ்ட் மேட்சே நடந்த ஃபீலே இல்லை. ஆனால் இப்போ நம்ம வந்து நிற்கிற இந்த Boxing Day test match, Boxing Day test match ரொம்ப முக்கியமான டெஸ்ட் மேட்ச் ஒரு பக்கம் அப்படின்னா, பட் இந்த சீரீஸ்லேயும் சரி வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போகிற அந்த ரேஸ்லேயும் சரி ரொம்ப முக்கியமான டெஸ்ட் சீரீஸு. ஸோ இந்த பாக்ஸிங் டே டெஸ்ட் மேட்சோட ப்ரிவியூவில் தான் வந்து நம்ம நிற்கிறோம். யார் ஜெயிக்க போகிறா, இந்திய டீமோட வீக்னஸ் என்ன, ஆஸ்திரேலியாவோட வீக்னஸ் என்ன, இந்தியா எதை கரெக்டாக ஆஸ்திரேலியா பார்த்து குறி பார்த்து அடிக்கணும். டிராஃபிஸ் தான் நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஆனால் இந்தியா சைட்லேருந்து சில விஷயம் பண்ணணும், அதை பற்றி நம்ம பேச போகிறோம். ஆஸ்திரேலியா எப்படி வரப்போகிறாங்கிறத பற்றி பேச போகிறோம். ஃபைனலாக Dream11 prediction இருக்குது, அதையும் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முழு வீடியோவும் பாருங்கள். இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவாக ப்ரிவியூவாக இது இருக்கும். ஜெனரல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த ICC world test championship 2025 India tour of Australia 2024 2025 Border Gavaskar trophy 2024 2025 good bad அக்லியில் boxing day test match மெல்போர்னில் நடக்க இருக்கக்கூடிய Australia versus India 4th test மேட்சோட pre analysis and fantasy prediction special Cricanandha ஷோவிற்கு உங்களை வரவேற்கின்றேன். நான் cricananda. ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஜூனியர் சூப்பர் கிங்ஸ் டோர்னமெண்ட்டில் முதல் முறையாக அரியலூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஆண்டிமடத்துலேருந்து, அதாவது எங்கள் ஊர்லேருந்து கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் பசங்க ஆட போகிறாங்க. அந்த பசங்களுக்கான ஸோ கிட், அதாவது க்ளவு, ஹெல்மெட்டு, அப்புறம் batting pad, wicket keeping glove, இதுக்கான நம்ம சேனல் சார்பாக சப்ஸ்கிரைபர்ஸ்கிட்ட கொஞ்சம் சப்போர்ட் கேட்டிருந்தேன். நிறைய பேர் கொடுத்துட்டு வந்துக்கிட்டு இருக்கிறீங்க, ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட சப்போர்ட், அது நீங்கள் 40 ரூபாயாக இருக்கலாம், 100 ரூபாயாக இருக்கலாம், 200 ரூபாயாக இருக்கலாம், நீங்கள் கொடுக்குறத தாராளமாக கொடுங்க, உங்களோட சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம ப்ரீ அனாலிசிஸ்க்குள்ளே போகலாம். இது வரைக்கும் அனுப்புனவங்களுக்கு ரொம்ப நன்றி. முதல்ல மெல்போர்னோட pitch report, weather report அந்த டாஸ் ரிப்போர்ட் பொறுத்த வரைக்கும் மெல்போர்னில் வந்து 2 நாளைக்கு முன்னாடி மழை பெஞ்ச மாதிரியான ஃபோட்டோஸ் பார்க்க முடிஞ்சிச்சு. ஆனால் அடுத்த 5 நாளைக்கு கேபாவில் பார்த்த மாதிரியான மழையோ இல்லை கேபாவில் இருக்கக்கூடிய சிறிய மழையோ கூட இங்கே இல்லை, ஓகேங்களா, சம்மந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இப்போதைக்கு வானிலை அப்படிங்கிறது இருக்குது. இங்கே எம்சிஜியோட பிச் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4-5 வருஷமாக இல்லை, ஒரு 7-8 வருஷமாகவே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஃப்ளாட் ட்ராக்காக தான் இருக்குது. எனக்கு மயங்க் அகர்வால் இங்கே டெபியூ ஆகும்போது அவர் ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஒரு 100 பாலுக்கு மேலே ஆனார். தென் அலஸ்டருக்கு தொடர்ந்து அந்த ஆஷஸ் 2017 தடுமாறிட்டு இருந்தவர் இங்கே வந்து ஒரு டபுள் 100 அடித்ததான் எனக்கு ஞாபகம் இருக்குது. புஜாராவும் இங்கே பிஜிடியில் வந்து ஒரு டபுள் 100 ஒன்று அடிச்சிருப்பார். ஸ்காட்டி போலாண்ட் வந்து ஒரு 6 விக்கெட்டு 7 ரன் மட்டும் கொடுத்து ஞாபகம் இருக்குது ஆஷஸில். அதுக்கப்புறம் பேட் கமின்ஸ் வந்து அந்த புஜாரா 100 அடித்த மேட்ச்சில் நல்லாவும் பவுல் பண்ணியிருந்திருப்பாருங்கிறதையும் நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். 2022 வார்னர் டபுள் 100 அடித்தார்.
சவுத் ஆஃப்ரிக்காக்கு எகென்ஸ்டாக. பட் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அவர் அந்தளவுக்கு அப்போ ஃபார்ம்லலாம் இல்லை, தெளிவாகலாம் இல்லை. ஆனால் அவர் அப்போ டபுள் 100 அடித்தார். ஸோ இப்போ பிச் கியூரேட்டர், அதாவது எம்சிஜியோட பிச் கியூரேட்டர் சொன்னது என்னென்னா கண்டிப்பாக ஸ்பின்னுக்கு ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நியூ பாலுங்கிறது வந்து ஃபாஸ்ட் பால்ஸுக்கு, அதாவது சீமர்ஸுகளுக்கு கை கொடுக்கும். பால் சாஃப்ட் ஆச்சு அப்படின்னா வந்து பேட்டர்ஸுகளுக்கு வந்து கை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியும், பொதுவாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிராஸை அப்புறம் மாய்ஸ்சரை கொஞ்சம் வளர விட்டு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்ப்போம். ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு த்ரில்லிங்கான ஒரு கான்டெக்ட் தான் வேணும். பட் நீங்கள் ஒரு 7-8 வருஷம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து இங்கே ஃப்ளாட் ட்ராக் தான் இது வரைக்கும் கிடச்சிருக்குது. பட் நாங்கள் எதிர்பார்க்குறது என்னன்னா த்ரில்லிங் கான்டெக்ட் அப்படிங்கிற மாதிரியும் மேக்ஸிமம் ஸ்பின்னர்ஸ்களை விட சீமர்ஸ்களுக்கு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்சிஜி விக்கெட் கொஞ்சம் கை கொடுக்குற மாதிரி அமைச்சிருக்கிறோன்னு அவங்க சொல்லும் பொழுது எனக்கு புரியுது. என்னென்னா அந்த நியூ பால் சீமர்ஸுகளுக்கு, அதுக்கப்புறம் பால் சாஃப்ட் ஆனதுக்கப்புறம் வந்து பேட்டர்ஸுகளுக்குன்னு வரும்போது இருக்குதான்னு சொல்கிறல, ஒரு 2-3 டபுள் 100 ஒரு 7 வருஷத்தில் அப்படின்னா ஒரு நடந்து முடிஞ்ச ஒரு 7-8 மேட்சுகளை டபுள் 100 பார்க்க முடியுது. நியூ பால் அவர் பேட் கமின்ஸ் நல்லா ஹேண்டில் பண்ணி, இது ஈவன் செகண்ட் இன்னிங்ஸில் இந்த புஜாரா ஞாபகம் இருக்குல்ல, அந்த 100 அடிக்கிற மேட்ச்சில் இந்தியா ஜெயிப்பாங்க. ஆனால் அதில் பேட் கமின்ஸ் தொடர்ந்து வந்து ஒரு 5 4 ஒன்று எடுப்பார். திரும்ப ஸ்காட்டி பாலன் வந்து செகண்ட் இன்னிங்ஸில் ஒரு நியூ பாலில் வந்து அவர் ஒரு 6 4 ஒன்று எடுப்பார். 68க்கு ஆல் அவுட் பண்ணுறதுங்கிறது. பும்ரா ஒரு 5 4 ஒன்று எடுத்திருப்பார். குக்கு அடுத்தது டபுள் 100 அடித்த மேட்ச்சில் வார்னரும் சரி ஸ்மித்தும் சரி 100 அடிச்சிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு நீங்கள் எம்சிஜியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா டாஸ் என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். டாஸ் விஷயத்தில் வந்து இந்த இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா இந்த மேட்ச்சில் இந்த விஜிடியில் வந்து நான் கொஞ்சம் வேரியாகி நிற்கிறேன். அதை பற்றி நான் பின்னாடி பேசுகிறேன். டாஸ் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் டாஸை தாண்டி வேறு சில ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஸோ பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு இந்த டாஸ் பெரிய பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்த நினைக்கிறேன். பட் இந்த மேட்ச் பொறுத்த வரைக்கும் ரெண்டு டீம் இருக்கக்கூடிய ஃபார்மை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்னென்னா ஸ்பின்னை பற்றி கேள்வி கேட்கும்பொழுது இப்போ அஸ்வின் இங்கே இல்லையா? சரி, இப்போ அஸ்வின் இருந்தாருன்னா சுந்தர், அஸ்வின், ஜடேஜா, ஸோ யார் வருவாங்கங்கிற குழப்பம் இருக்கும். ஸோ லைட்டாக அவங்க ஒரு அஸ்வினுக்கு கொஞ்சம் பயப்படுற மாதிரி இருக்கும். பட் இப்போ அஸ்வின் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஏன்னா நேத்தலைன் ஒரு 4 விக்கெட் எடுத்தார். எந்த மேட்ச் எனக்கு மறந்துருச்சு. பட் 4 விக்கெட் ஒரு மேட்ச் இடையில எடுத்துருந்துருப்பாரு. அப்படிங்கும்போது மொதல் 3 மேட்ச்சில், அதுவும் பிங்க் பால் மேட்ச்ல எடுத்துட்டேன்னா நேத்தலைனால் உள்ளே வர முடியல. இன்னும் 2 மேட்ச் தான் இருக்குது. நேத்தலைனுக்கு ஒரு செகண்ட் இன்னிங்ஸில் கொஞ்சம் கிரிப்பு கிடைக்கிற மாதிரி மேபி ஒரு எம்சிஜி ரெடி பண்ணுவாங்களோங்கிற டவுட் இருக்குது. பட் அப்படி ரெடி பண்ணாங்கன்னா மேபி பேச்சஸ் கொஞ்சம் நேத்தலைன் கொஞ்சம் பேச்சஸ் அவர் விரும்புவார். பேச்சஸ் வரும்பொழுது இங்கே ஜடேஜாவுக்கும் அந்த ரஃப் பேச்சஸ் அப்படிங்கிறது கை கொடுக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ இதுதாங்க எம்சிஜியோட pitch report, weather report, toss report. So playing 11 பொறுத்த வரைக்கும் ஷமி வரமாட்டார்னு சொல்லிட்டாங்க. தனுஷ் கோட்டையனை ஆட் பண்ணியிருக்கிறாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஜடேஜா தான் ஆடுவார். எந்த விதமான மாற்றமும் இல்லை இந்தியாவோட லெவன்ஸ் பொறுத்த வரைக்கும். ஆமாம், அந்த பக்கத்தில் வந்து கோன்ஸ்டாஸ் உள்ள வருவார், இங்கே ஹேஷல்வுட்டுக்கு பதிலாக ஸ்காட்டி போலன் உள்ள வருவார். ஸோ இதுதான் வந்து ரெண்டு டீமோட லெவன்ஸில் இருக்கக்கூடிய மாற்றம். கோன்ஸ்டாஸ் பற்றி ஆல்ரெடி நம்ம பேசிட்டோம். பட் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்காட்டி போலாண்டு தான் உள்ளே வருவார். வேறு யார் சீன் அபர்ட், நேசர் எனக்கு பெருசாக ஐடியா கிடையாது. இவங்க தான் வருவாங்க நான் நம்புகிறேன். இன்னொரு பக்கம் இந்தியா சைட்லேருந்து நம்ம எதுக்கு குழப்பிக்கிட்டு போவோம், இதே லெவனோடய போகணும், ரோஹித் சர்மா போவாருன்னு நான் நம்புகிறேன். ஸோ இதுதான் ரெண்டு டீமோட பிளேயிங் 11, உள்ளே வெளியே pitch report, weather report, toss report பொறுத்த வரைக்கும். இப்போ பேட்டில் எனக்கு பிடிச்ச பேட்டிலுக்குள்ளே வந்துட்டோம்னா நான் சில பல விஷயத்தை பேசுகிறேன். ஸ்டார்க் வர்சஸ் ஜெய்ஸ்வால் எல்லாரும் அப்படி நீங்கள் யோசிப்பீங்கல்ல, பட் நான் எப்படி யோசிக்கிறேன்னா ஆஸ்திரேலியாவுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய டார்கெட்டே டாஸ்கே ஸ்டார்க்கிட்ட சொல்லி தான் போட சொல்லுவாங்க. இங்கே பாரு, நீ ஜெய்ஸ்வால் எடுத்துருவ, பிரச்சனை கிடையாது, ஜெய்ஸ்வால் எப்படியாவது எடுத்துடலாம். ஆனால் கேஎல் ராகுல் எடு. ஏன்னா கேஎல் ராகுல் வந்து பால் நல்லா லீவ் பண்ணுறான், அவன் வந்து பால் அடிக்கவே மாட்றான், அவன்கிட்ட இருக்கிற அவனை எடுக்கிறதுல இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையாக தான். அப்போ நீ கேஎல் ராகுலை மேக்ஸிமம் சீக்கிரம் எடுக்க பாருன்னு கட்டம் கட்டிடுவாங்க. நியூ பாலை கையில் எடுத்துகிட்டு வர ஸ்டார்க்குக்கு டாஸ்கே ஜெய்ஸ்வாலை எடுக்கிறதுங்கிறது ஓகே, பட் அதை விட முக்கியமான விஷயம்னா கேஎல் ராகுல், அதுக்கு போனஸாக தான் ஜெய்ஸ்வாலை எதிர்பார்ப்பாங்க. கோலியை விட கேஎல் ராகுல் ஆஸ்திரேலியன்ஸ்லேருந்து ரொம்ப முக்கியமான விக்கெட்டாக எடுப்பார். ஸோ அதை சொன்ன நியூ பாலை ஸ்டார்க் எந்த அளவுக்கு ஸ்ட்ரைக் பண்ணுறாரோ அது ரொம்ப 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 ஆஸ்திரேலியாவுக்கு ரொம்ப நல்லது. பட் ஸ்காட்டி பாலை நல்லா போடும்போது ஹேசல்வுட்டை மிஸ் பண்ண மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். பட் ஸ்காட்டி பாலோட கையில் அந்த நியூ பால் கிடைக்குமா, இல்லை பேட் கமின்ஸ்லாம் போட்டதுக்கப்புறம் மேபி ஸ்காட்டி பாலன் பட் இருந்துச்சு ஆரம்பத்தில் இருந்தது. பட் இப்போ ஸ்காட்டி பாலனுக்கு அந்த பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ நியூ பால் விஷயத்தில் வந்து ஆஸ்திரேலியன் ஃபாஸ்ட் பவுலர்களுக்கு ஈக்குவலாக இந்தியன் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் பவுல் பண்ணுறாங்க. பட் மிடில் ஓவரில் போகும்போது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியன் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் நல்லா பண்ணுறாங்கிறத தாண்டி இந்தியன் டீமோட மிடில் ஆர்டர் அப்படியே படுத்துடுறாங்க. ஆடிலைட் டெஸ்ட் மேட்ச்லாம் நான் கணக்கில் எடுத்துக்கல, பட் சேர்த்துக்கணும். அது ஒரு பிங்க் பால் டெஸ்ட் மேட்ச் ஆனாலும் இந்தியா வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ரொம்ப பெருசாலாம் ஸ்கோர் பண்ணலை, 260க்கு ஆல் அவுட் ஆனாங்க. இப்போ கேஎல் ராகுலும் ஜடேஜா அதில் அடிக்கல, ஃபாலோ ஒன்று வந்து பும்ராவும் ஆகாஷ் தீப்பும் தாண்டானா அவ்வளோதான் கவுந்துருப்பாங்க. வேறு இன்ன வரைக்கும் எனக்கு இந்தியாவோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் பேட்டிங்கோட ஒரு ஸ்கோர் வந்து எனக்கு பெருசாக நம்பிக்கையும் இல்லை. இப்போ எனக்கு ஜெய்ஸ்வால் ஒரு 100 அடிச்சிட்டாரு, கோலி ஒரு 100 அடிச்சிட்டாரு. ஆனால் அதுக்கப்புறம் அந்த ஆடிலைட்லையும் அது ஒரு பிங்க் பால் டெஸ்ட் மேட்ச்னு கூட வச்சுக்கோங்க. பட் கேபாலையும் எனக்கு அந்த ஒரு நம்பிக்கையை அவங்க கொடுக்கல. பட் திரும்ப அவர் ஜெய்ஸ்வால் கிட்ட இருந்து ஒரு பெரிய நாக் எதிர்பார்க்கப்படுது, விராட் கோலி வந்து எதிர்பார்க்கப்படுது இந்தியன் டீம் சைட்லேருந்து நான் சொல்லுவேன். இப்போ ஆஸ்திரேலியா சைட்லேருந்து எப்படி யோசிப்பாங்க அப்படின்னா இந்த நியூ பாலை பற்றி பேசும்போது அப்படின்னா ஜஸ்பிரித் பும்ரா கண்ணு முன்னாடி வந்துடுறாரு. அதான் ஸ்டார்க்கை விட எனக்கு தெரிஞ்சு பும்ரா டெட்லி. ஸோ மெக்ஸ்வியை வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சதே பும்ரா தான். இப்போ ஒருவேளை கவஜா வீட்டுக்கு அனுப்பி வைக்க போகிறது இல்லை, கவஜா கூட லபுஷனையும் வீட்டுக்கு அனுப்பி வைக்க போகிறது அது எனக்கு ஜஸ்பிரித் பும்ரா நான் நினைக்கிறேன். இப்போ ஜஸ்பிரித் பும்ராவுக்கு டாஸ்க் என்ன அப்படின்னா எனக்கு வந்து டாப் ஆர்டரை எடுக்கிறது இவருக்கு டாஸ்க் டெஃபினட்டாக இவர் பாஸ் பண்ணிடுவார். இப்போ கோன்ஸ்டாஸ் எடுக்கிறதுலையோ கபோஜா எடுக்கிறதுலையோ லபுஷன் எடுக்கிறதுலையோ. பட் கோன்ஸ்டாஸ் புதுசு, லபுஷன் ஆல்ரெடி ஒரு ஃபார்மை தேடிட்டு இருக்காரு, கவஜா தடுமாறிட்டு இருக்காரு. பும்ராவை கடந்துட்டாலே ஒரு மாதிரி பாதி கிணற கடந்த மாதிரி தான் பால் சாஃப்ட் ஆகும். டிராவிஸ் ஹெட் திரும்ப திரும்ப மலார் மலார் அடிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா இந்தியாவோட மிடில் ஓவர்ஸில் லைக் பென் ஸ்டோக்ஸ் மாதிரிலாம் சொல்ல முடியாது. ஏன்னா பென் ஸ்டோக்ஸ் தான் எனக்கு மிடில் ஓவரில் பெஸ்ட்டு. பட் எந்த டீமுக்கிட்ட இல்லையுமான்னு கேட்டிங்கன்னா இந்தியன் டீமுக்கிட்ட சிராஜோ ஒரு ஹர்ஷித் ராணோ ட்ரை பண்ணிட்டு நியூ பாலில் ஒரு ஆகாஷ் தீப் கூட போனால் சரியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பட் டிராவிஸ் ஹெட்டுங்கிறத தாண்டி இந்தியாவோட அந்த மிடில் ஓவர்ஸ் அந்த பால் சாஃப்ட் ஆகும்போது எப்படி பண்ண போகிறாங்க. எனக்கு ஜடேஜாவோட பவுலிங் எனக்கு பெருசாக அவ்வளோ திருப்தி இல்லை. ஆக்சுவலி நிதிஷ்குமார் ரெட்டியே ஒரு மாதிரி சூப்பராக விளையாண்டுருக்கார் ரோஹித் சர்மாவெல்லாம் விட.
ஏன்னா அந்த இன்கமிங் டெலிவரிக்கு ரோஹித் சர்மா தடுமாறுறாரு, லெங்த் பாலுக்கு தடுமாறுறாரு, அதை டிஃபென்ஸ் ஃப்ரண்ட் ஃபுட் டிஃபென்ஸும் வரமாட்டுது அவருக்கு. ப்ளஸ் இன்னொன்று ஷார்ட் பால் போடவும் மாட்டுறாங்க. நீ முடிஞ்சா கண்ணா நீ டிஃபென்ஸ் வச்சு ஆடிக்கோ, ஒரு ஷார்ட் பால்லாம் போட முடியாது. பட் எனக்கு என்னமோ இந்த தடவை டாக்டிக்ஸ் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்கன்னு தோணுது. தான் சொல்லலை, இது வரைக்கும் எம்சிஜி ரொம்ப திரும்பலை, அஸ்வின் இல்லை, நேத்தெல்லாம் என்னை உள்ளே கொண்டு வரணும் கேமுக்குள்ள, அப்போ திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவ்வளோ பேசுவோம், அந்த கில்லை மறந்துட்டீங்களாப்பான்னா கில்லு தெரிலங்க, சொதப்பிட்டாருங்க. அதான் சொல்லலாம், ருத்ராஜ் கெய்க்வாத் ஒரு வேளை இந்தியா ஏ சீரிஸ் நல்லா விளையாண்டுருந்தா அவர் தான் ஆடி இருக்க வேண்டியது. பட் சாய் சுதர்ஷனையும் உள்ளே கொண்டு வரல. கில்லு எனக்கு என்னமோ டெஸ்ட்டு ஓடி தான் இது இருந்துச்சு. பட் டெஸ்ட்டில் அவர் ஏதோ சரியாக எனக்கு பண்ணுற மாதிரி எனக்கு தெரில. ஸ்டார்க்கோட அந்த இன்கமிங் டெலிவரிக்கு அவுட் ஆகுறது, டிரைவுக்கு அவுட் ஆகுறது, இது நல்ல சைனாக இல்லைங்கிற மாதிரி தான் நான் சொல்லுவேன். ஸோ பேட்டிங் வைஸ் ரெண்டு டீமும் எனக்கு தெரிஞ்ச ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க. But KL ராகுல் is a different player, Travis Head is a different HA இந்தியாவை பொறுத்த வரைக்கும். பவுலிங் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நான் இப்படி ஒரு ஆப்ஷன் இந்தியா கிட்ட நான் சொல்லுவேன். என்னன்னா பும்ராவையும் ஆகாஷ் தீப்பையும் போட வைங்க நியூ பாலில். மிடில் ஓவரில் மேபி நான் சிராஜை ட்ரை மேபி இல்லை சிராஜ் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், அதுக்கப்புறம் ஒரு ஜடேஜாவை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நிதிஷ்குமார் ரெட்டியை ட்ரை பண்ணுங்கன்னு நான் சொல்லுவேன். பட் விக்கெட் ஃப்ளாட்டாக இருக்குது. நிதிஷ்குமார் ரெட்டி வரும்போது ஒரு மாதிரி ஸ்மித்து மூர்க்கத்தனமாகவோ டிராவிஸ் ஹெட் மூர்க்கத்தனமாகவோ ஆளே அடிச்சாங்க. பிங்க் பால் டெஸ்ட் மேட்ச்லையும் அடிச்சாங்க, கேபாலையும் அடிச்சாங்க. பட் பார்ப்போம், மேபி ஏதாவது ஒரு வித்தியாசமான சேஞ்ச் கௌதம் கம்பீர் சைட்லேருந்து ரோஹித் சர்மா சைட்லேருந்து வருதான்னு பார்ப்போம். இன்னொன்று அந்த மிடில் ஓவர்ஸ் டிராவிஸ் ஹெட்டும் ஸ்மித்தும் ஆடுற மாதிரி ஓகேங்களா. கீழ் ஒரு பக்கம் நான் வந்து ரோஹித் சர்மா கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன், இந்தியா டீம் சைட்லேருந்து எக்ஸ்பெக்ட் இந்தியா அது பண்ணும், நாங்கிறத தாண்டி இந்தியா தான் பண்ணும். ஸோ ரோஹித் சர்மா எப்படி டிராவிஸ் ஹெட் மாதிரி அந்த ரோலில் தான் ஆல்ரெடி ஆடிட்டு இருந்தார். பட் டிராவிஸ் ஹெட் எக்ஸ்டர்னரி ஆடுறாரு. பட் ரோஹித் சர்மா கிட்ட இந்த மாதிரியான கேம் எதிர்பார்க்கப்படுதுங்கிறது ஒரு பக்கம் அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் தராசில் எடுத்து வச்சிங்க அப்படின்னா இந்தியாவும் எந்த இடத்துலையும் குறைஞ்சவங்க இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். அண்ட் வின்னிங் பர்சன்டேஜ் பொறுத்த வரைக்கும் எஸ் அஃப்கோர்ஸ் 43% இந்தியாவுக்கும் 45% ஆஸ்திரேலியாவுக்கும் நான் தரேன். எனக்கு தோணுது என்னமோ மேபி ஆஸ்திரேலியா பண்ணுவாங்க சார். ஏன்னா லாஸ்ட் 2 பாக்ஸிங் டே டெஸ்ட் மேட்ச்லையும் இந்தியா இங்கே வந்து வின் பண்ணிட்டு போயிருக்காங்க. பேட் கமின்ஸ்க்கு அதெல்லாம் கோவம் இருக்கும், டெஃபினட்டாக கோவம் இருக்கும், பிஜிடி எங்ககிட்டேருந்து பறிச்சிருவீங்களான்னு சொல்லிட்டு. பட் ஒருவேளை இந்த மேட்சை ஒருவேளை ஆஸ்திரேலியா வின் பண்ணாங்கன்னா என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னா, வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியாவுக்கு 4 மேட்சஸ் இருக்குது, ஹோமில் 2 அண்ட் அவேல 2 இருக்குது. ஜெயசூர்யா பிச்சை கொத்தி போட்டு தான் வச்சுருப்பார், அங்கே போய் யார் ஜெயிக்கிறதுங்கிறது அது ரொம்ப கஷ்டம், கொத்து புரோட்டா. ஆஸ்திரேலியா என்ன செய்யலாம், இப்போ இந்தியாவுக்கு 2 மேட்ச் இருக்கா, இப்போ ஆஸ்திரேலியாவுக்கு 4 மேட்ச் இருக்கா, இந்தியா அந்த 2 மேட்சை ஜெயிச்சே ஆகணும். பட் ஆஸ்திரேலியா அந்த 4 மேட்ச்சில் 3 தோக்கணும், இல்லை 4மே தோக்கணும், இந்தியா ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிடுவாங்க. இல்லை ஆஸ்திரேலியா இந்தியா வந்து இங்கே 1 வின் பண்ணி, இல்லை ஆஸ்திரேலியாவும் இந்த 4 டெஸ்ட் மேட்ச் ஒரு மேட்சை வின் பண்ணால் ஸோ பார்ப்பாங்க, பர்சன்டேஜ் பார்ப்பாங்க, பர்சன்டேஜ் படி யார் உள்ளன்னு முடிவு பண்ணுவாங்க. ஸோ ஆஸ்திரேலியா பொறுத்த வரைக்கும் சிம்பிள் டாஸ்க்கு, 4 மேட்ச்சில் 2 மேட்ச் வின் பண்ணணும், இல்லை 3 வின் பண்ணணும். ஆஸ்திரேலியா இங்கே 2 வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஸ்ரீலங்காட்ட போயிட்டு 1 வின் பண்ணாலோ இல்லைனா எனக்கு தெரிஞ்சு 1 தோக்காமல் ட்ரா பண்ணால் கூட ஆல்மோஸ்ட் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். பட் ஆஸ்திரேலியாவுக்கு பிரகாசமான ஒரு வாய்ப்பு இருக்கிறதா நான் பார்க்குறேன், பார்ப்போம். அண்ட் அதே நேரத்தில் பிஜிடியே இந்த பாக்ஸிங் டே டெஸ்ட் மேட்ச் எந்த டீம் ஜெயிக்கிறாங்களோ அந்த டீம் ஜெயிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். எஸ்சிஜி மேபி ட்ரா கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பார்ப்போம். பட் இந்த வீடியோ இதோட நிறைவடையாமல் அடுத்ததாக ட்ரீம் 11 ப்ரிடிக்ஷன் இருக்குது. எஸ், பாக்ஸிங் டே டெஸ்ட் மேட்சில் ட்ரீம் 11 ப்ரிடிக்ஷன் உள்ள போயிட்டீங்க அப்படின்னா ஆல்ரவுண்டரில் நான் வந்து நிதிஷ்குமார் ரெட்டியை பிக் பண்ணிக்கோங்க ஷோராக. விக்கெட் கீப்பிங்கில் KL ராகுல், பண்ட், அலெக்ஸ் கேரிக்கு நீங்கள் போயிருங்க. பேட்டிங்கில் Steve Smith, Travis Head, Virat Kohli. Bowling பொறுத்த வரைக்கும் Pat Cummins, Jasprit Bumrah, Starc. So பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ப்ரிவியூவில் சொல்லியிருப்பேன்ல, இவங்க எல்லாரும் பெஸ்ட்டாக பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவங்க எல்லாரையும் நான் எடுத்துருக்கிறீங்க. பார்த்தீங்கன்னா KL ராகுல், பண்ட்டு, கேரி, ஸ்டீவ் ஸ்மித் எனக்கு இன்னும் கொஞ்சம் பேட்டில் ஒரு நிறையா படம் ஆரம்பிச்சது. டிராவிஸ் ஹெட் இந்தியானாலே அடிக்கிறார், பட் இந்த மேட்ச்சில் அடிக்க மாட்டாருன்னு தோணுது, இருந்தாலும் நான் எடுத்து வைக்கிறேன். விராட் கோலி, நீங்கள் ரோஹித் சர்மா, கோலி, அதாவது உங்களுக்கு வந்து இந்த ஆப்ஷன் தான் இருக்குது. என்னென்னா நீங்கள் வந்து மிடில் ஆர்டரில் ஒருத்தர் நீங்கள் பிக் பண்ணி ஆகணும். லோவர் மிடில் ஆர்டரில் அப்படிங்கும்போது நான் வந்து கோலி, ஜடேஜா அப்படின்னு நான் போய்க்கிறேன், ஓகேங்களா. பவுலிங்கில் எனக்கு கமின்ஸ் பேட்டிங் ஓரளவு பண்ணிடுவார், ஸ்டார்க் ஓரளவு பேட்டிங் பண்ணிடுவார், பும்ரா எனக்கு தெரிஞ்சு எப்படி ஒரு 6-7 விக்கெட் பிக் பண்ணிடுவாங்கிறதுல அவர் தான் நான் பிக் பண்ணிடுறேன். ஸோ அவ்வளோதாங்க, இது ரொம்ப ஈஸியாக தான் பிக் பண்ணிடுவேன், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. கேப்டன் வைஸ் கேப்டனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஹெட் வைஸ் கேப்டனா நீங்கள் பும்ராவையும் போட்டுக்கலாம் கேப்டனா, இல்லை கமின்ஸ் பும்ரா இவங்க ரெண்டு பேரும் நல்ல சாய்ஸ் தான். இந்த டீம் தான் நான் ட்ரீம் 11ல் உங்களை நான் சஜஸ்ட் பண்ணுற டீமு. ஸோ பார்த்து விளையாடுங்க, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் கண்டிப்பாக இந்த boxing day test match. And உங்ககிட்ட கேட்ட மாதிரி தான் நான் முன்னாடி கேட்டிருந்தேன் உதவி அப்படிங்கிறத நீங்கள் செய்வீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ நீங்கள் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், இந்த மேட்சோட வின்னர் யார், இந்தியாவா ஆஸ்திரேலியாவா, இல்லை மேட்ச் ட்ரா ஆகுமா? சரிப்பா, இந்தியா ஜெயிக்கணும் அப்படின்னா இந்தியாவை ஜெயிக்க வைக்க போகிற அந்த பிளேயர் யார், man of the match award வாங்க போகிற பிளேயர் யார்? இல்லை இப்போ ஆஸ்திரேலியா தான் இப்போ ஜெயிக்கும் அப்படின்னா ஆஸ்திரேலியாவை ஜெயிக்க வைக்க போகிற பிளேயர் யார், man of the match award வாங்க போகிற பிளேயர் யார் அப்படிங்கிறதையும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பாப்போம் சரியான ஆன்சர் யார் கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு. அண்ட் அடுத்து கொஞ்சம் கொஞ்சம் நாட்கள் நம்ம சேனல் வேறு வேறு மாதிரிலாம் மாறப்போது பாருங்கள், இருக்குது பாருங்கள். இப்போ நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், பட் அடுத்தடுத்த நாட்களில் பாருங்கள், ஓகேங்களா. டன் வீடியோ நிறைய வருது, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். காலையில் 4:30 மணிக்கு டாஸு, 5 மணிக்கு டெய்லியும் காலைல 5 மணிக்கு ஃபஸ்ட்டு செஷனு, 7 மணிக்கு பிரேக்கு, திரும்ப 45 நிமிஷம் கழிச்சு செகண்ட் செஷனு, அதுக்கப்புறம் மேட்ச் வந்து முடியறதுக்கு ஒரு 12 மணி ஆயிரும். பார்ப்பீங்களா? பாருங்கள், எல்லோரும் அரையான் லீவில் தானே இருக்கீங்க, பார்த்துட்டு நம்ம வீடியோவும் பாருங்கள், வருது சூப்பராக இருக்கும்.